ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். என்னங்க, உங்களுக்கு யாராவது ஒரு கிஃப்ட்டு கொடுத்தா எவ்வளோ சந்தோஷப்படுவோம்? ஒரு சாதாரணமாக ஒரு சின்ன கிஃப்ட்டுக்கே நம்ம அவ்வளோ சந்தோஷப்படுறோம் அப்படின்னா, நமக்காக ஒருத்தங்க பொக்கிஷத்தையே கொடுத்தா எவ்வளோ சந்தோஷப்படுவோம் அப்படின்னா, அதுக்கான அந்த சந்தோஷத்துக்கு ஒரு எல்லையே இருக்காது. அந்த அளவுக்கு நம்ம ரொம்ப ஹாப்பியாக இருப்போம். காரணம் என்ன அப்படின்னா, பொக்கிஷம் அப்படிங்கிறது விலையேறப்பெற்றது. அது நமக்கு கிடைக்கும்போது அந்த பொக்கிஷம் நம்மளை உயர்வாக காமிக்கும், சமூகத்தில் நம்மளை ஒரு பெரிய உயர்வான நிலைக்கு கொண்டு போகும் அப்படிங்கிற நம்பிக்கை எல்லாத்துக்கிட்டேயுமே இருக்குது. ஆனால் உண்மையாகவே நமக்குள்ளே ஒரு பொக்கிஷம் இருக்குது அப்படிங்கிறத நிறைய நேரத்தில் நம்ம மறந்து போயிடும். ஆமாங்க, நமக்குள்ளே இருக்கிற பொக்கிஷம் யாருன்னா நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான். ஏன்னா உலகத்தில் இருப்பவனை காட்டிலும் உங்களில் இருப்பவர் மேலானவர். ஆமாம், அவர் பெரியவர் அப்படின்னு சொல்லப்படுது. ஆமாங்க, நீங்கள் தான் அவருடைய ஆலயம் அப்படின்னு சொல்லப்படுது. ஆமாங்க, உங்கள் சரீரம் அவருடைய ஆலயம்னா உங்களுக்குள்ளே தான் ஆண்டவர் இருக்கிறாரு. நிறைய நேரத்தில் நம்ம பொக்கிஷம் அப்படின்னு சொல்லிட்டு உலகத்தில் அழிஞ்சு போகிற பொருட்களுக்கு பின்னாடி போய் தேடி நிறைய நேரத்தில் ஏமாற்றம் அடைகிறோம். ஆனால் உண்மையான பொக்கிஷம் நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, அவர் நமக்குள்ளே தான் இருக்கிறாரு. இது வரைக்கும் நீங்கள் அந்த பொக்கிஷத்தை குறித்து சந்தோஷப்படாமல் இருந்தால் இனிமேல் சந்தோஷப்படுங்க. ஏன்னா வேதத்தில் ஒரு வசனம் சொல்லுது, உங்கள் இருதயம் எங்கேயோ அங்கே உங்கள் பொக்கிஷம் இருக்கிறது அப்படின்னு சொல்லப்படுது. ஆமாங்க, உங்கள் இருதயம் ஆண்டவர் மேலே இருந்தால் மட்டும்தான் அந்த பொக்கிஷம் உங்களுக்குள்ளே இருக்கும். அது இல்லாமல் அழிந்து போகிற உலகப் பொருட்கள் மேலே உங்கள் இருதயம் இருந்துச்சு அப்படின்னா உங்கள் பொக்கிஷம் உலகப் பொருள் மேலே தான் இருக்கும். ஸோ இது வரைக்கும் நீங்கள் அறியாமல் இருந்தீங்கன்னா இனிமேல் உங்கள் பொக்கிஷம் எங்கே இருக்குங்கிறத ஆராய்ஞ்சு பாருங்கள். Thank you. God bless you.